துலாம் ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் துலாம்னாலே தராசு தான் எப்பவுமே இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நீதிமான்கள் தான் சொல்லணும் நீதி நேர்மை உடையவர்கள் எல்லாத்தையுமே அருமையாக எடை போட்டுருவாங்க தராசு மாதிரி எப்படி சரியான இடைய போட்டுருவாங்க அந்த மாதிரியானது இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதம் என்னென்னா ராசிக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு குரு பகவான் வந்து இவர் ராசியை பார்க்கிறார் தனுசையும் பார்வை செய்கிறார் கும்பத்தையும் பார்ப்பார் யாருக்கு அற்புதம் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இந்த அக்டோபர் மாதம் மிக அற்புதமான பலனை தரப்போதும் இந்த துலாம் தான் அரசு பிரமுகர்களுக்கும் அரசு சார்ந்தவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எழுதி வச்சுக்கோங்க நல்ல மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்தி விட்டுடும் அதே போல வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்கு ஏதாவது ஒரு போஸ்டிங்காக எதிர்பார்த்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கிடைச்சுன்னு நீங்களே போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கலாம் இருக்க வேண்டாம் ஆட்டோமெட்டிக்காக இவர்கிட்ட வந்து இந்த போஸ்டிங் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்னு ஆட்டோமெட்டிக்காகவே உங்கள்கிட்டயே வரும் மகளிருக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அரசு பிரமுகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தந்துவிடும் அதே போல் உத்தியோகத்தில் மேலதிகாரினுடைய அற மதிப்பு மரியாதையையும் அதிகமாக்கும் அவர்களோட பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவீர் கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிகர் அத்தனை பேருக்கும் சாரி கலை சம்பந்தப்பட்டவங்க மதிப்பு மரியாதையும் புதிய வாய்ப்புகள் கிடைச்சிடும் ஊடகத்தில் பணி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்துடும் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வியாபார முன்னேற்றம் தந்துடும் அதே போல் புதிய தொழில் அமைஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தந்துடும் அதே போல் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது வாய்ப்புகள் வந்துடுச்சு நல்ல வியாபாரம் ஆகுதுன்ட்டு உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் குறைச்சிக்க வேண்டாம் எப்பம்பே நீங்கள் வந்து உங்களுடைய வியாபாரத்தில் வந்து அன்பு கலந்து நீங்கள் செஞ்சாலே நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும் வாகனங்களில் போகும்போது புதிய பழைய வாகனம் இருந்தாலும் வித்துட்டு கூட புதுசாக வாங்க வாகனங்கள் வரும் அதுவும் நல்ல ஒரு வளர்ச்சி தான் தரும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா தயவு செஞ்சு இப்போ கட்டிவிடுங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதையும் இப்போயே தள்ளிப்படாமல் வந்து திருமணத்துக்குரிய சுப விரயங்களும் நடத்துங்க பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி யோகமும் தந்துடும் இந்த ராசிக்காரர்களை வேலை தேடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அற்புதமான வாய்ப்புகள் வந்துடும் வேலை வாய்ப்புகள் வந்துடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதே போல் தான் இந்த அக்டோபர் மாதமும் நல்ல ஒரு பலனை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானம் தேவை அதே போல் பார்த்திங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீர் சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்களுக்கு இதே சம்மந்தப்பட்டனா மருத்துவத்தை தயவு செஞ்சு எடுத்துக்கவங்க கேர்லஸை இருக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் அனைத்துமே வெட்டி அடைந்துடும் சுபகாரியங்களுக்கெல்லாம் நல்ல பலத்தை தந்துடும் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துடும் பதவி பணி உயர்வு தந்துடும் நல்ல ஒரு இடமாற்றமும் கிடச்சிடும் குடும்பத்தில் ஒற்றுமையும் தந்துவிடும் அதே பிரிஞ்ச குடும்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை ஆக்கி விட்டுரும் புத்திர பாக்கியத்திற்கும் பலத்தை தந்துடும் ஆக மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான மாதமாக தான் இருக்கிறது வாழ்க வளமுட்